ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இந்த சிறப்புக்குரிய நாட்களில் இந்த துவாக்களையும் இந்த திக்ருகளையும் ஓதிக்கொள்ளுங்க. ரொம்ப சிறப்பானது. நமக்கு இந்த நாட்களில் வந்து அல்லாஹ்விடத்துலேருந்து பரக்கத்தை கேட்டு பெற வேண்டிய நாட்கள். அதனால நம்ம வருஷம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பரக்கத் நிறைஞ்சிருக்கும். அதனால இந்த துவாக்கள் பார்த்திங்கன்னா நமக்கு தேவைகளை நிறைவேற்றுவதற்கும், இன்னும் வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் விலகுவதற்கும், வறுமை நீங்குவதற்கும், இன்னும் தொழிலில் வந்து பரக்கத் அமைவதற்கு எல்லாத்துக்குமே வந்து சிறந்ததாக இருக்கும். இந்த துவாக்களை வந்து ஓதிக்கொள்ளுங்க. ரொம்ப சின்ன சின்ன துவாக்கள் தான், ஒரு 3 துவாக்கள் தான் இருக்கும். ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம பாரிக்லனா ஃபீமா ரஜகுத்தனா வக்கினா அதாபன்னார் அப்படிங்கிறது தான் முதல் துவா. இந்த துவாவுடைய அர்த்தம் என்னன்னா, யா அல்லாஹ், நீ தந்த ரிசுக்கில் அபிவிருத்தி தந்து இன்னும் நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக அப்படின்னு நம்ம கேட்குறோம். நம்ம வந்து துவா செய்கிறோம். துவா செய்யும் போது எப்பயுமே என்ன கேட்குறோம்? காசு வேணும் காசு வேணும்னே கேட்டுகிட்டே இருக்கோம். ஆனால் உண்மையாலுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசுக்கில் பரக்கத்தை கேட்கணும். ரிசுக்குங்கிறது உணவு மட்டும் கிடையாது, நமக்கு வரக்கூடிய வருமானம், காசு, ஆடை எல்லாமே ரிசுக்கு. அதையும் கேட்கணும். கையோடு நம்ம என்ன பண்ணுவோம், மறுமைக்காகவும் ஒரு துவா கேட்கணும். அதுதான் நரக நெருப்புலேருந்து காப்பாற்றணுன்ட்டு. அல்லாஹும் இம்மை மறுமை ரெண்டும் சேர்த்து கேட்கக்கூடிய துவாக்களை மறுக்க மாட்டான். அதனால இது ரொம்ப ஸ்பெஷலான துவா. முதல்ல இந்த துவாவை ஓதிக்கொள்ளுங்க 15 முறை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 சின்ன துவாக்கள் இருக்கு. அதுவும் வந்து பரக்கத்துக்கான துவா தான். இதை ஓதிட்டு அதை பார்க்கலாம். என்னோடு சேர்ந்து ஓதுங்க. இது ரொம்ப சிறப்புக்குரிய நாட்களாக இருக்கனால கேட்ட கையோடு அமல் செய்து அனைவரும் சேர்ந்து ஒன்றாக அந்த நன்மையை பெற்றுக்கொள்வோம். வாங்க ஓதலாம். அல்லாஹும்ம பாரிக்லனா ஃபீமா ரஜகுத்தனா வக்கினா அதாபன்னார். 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 அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது துவா. அல்லாஹ் மர்சுக்னி ரிசுக்கன் வாசிஆ அலாலன் தய்யிபா மின் ஹைரி கத்தி வலா தஅப். அப்படின்னா விசாலமான உணவையும் ஹலாலான தூய்மையான உணவையும் அல்லாஹ்விடத்துலேருந்து நம்ம கேட்குறோம். எல்லாமே எனக்கு ஹலாலானதாகவும் தூய்மையானதாகவும் தான் கேட்குறோம். அல்லாஹ் சில நேரங்களில் சிலருக்கு செல்வத்தை கொடுத்துட்றான். ஆனால் அது ஹராமானதாக இருந்தால் அவர்களுக்கு இம்மையிலையும் அது வந்து நஷ்டம்தான், மறுமையிலையும் அது நஷ்டம்தான். அதனால நம்ம கேட்பதை ஹலாலான முறையில் நம்ம கேட்குறோம். ஹலாலான இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் அல்லாஹுடைய பரக்கத் எப்போதும் இருக்கும். அதனால இந்த துவா ஓதிக்கோங்க. அல்லாஹ் மர்சுக்னி ரிசுக்கன் வாசிஆ அலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப். அல்லாஹும்ம ர்சுக்னி ரிசுக்கன் வாசிஆ ஹலாலன் தய்யிபா மின் ஹைரி கத்தி வலா தஅப். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிஸ்கன் வாசிஆ ஹலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிஸ்கன் வாசிஆ ஹலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிஸ்கன் வாசிஆ ஹலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிஸ்கன் வாசிஆ ஹலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிஸ்கன் வாசிஆ ஹலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிஸ்கன் வாசிஆ ஹலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிஸ்கன் வாசிஆ ஹலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிஸ்கன் வாசிஆ ஹலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிஸ்கன் வாசிஆ ஹலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிஸ்கன் வாசிஆ ஹலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிஸ்கன் வாசிஆ ஹலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிஸ்கன் வாசிஆ ஹலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிஸ்கன் வாசிஆ ஹலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிஸ்கன் வாசிஆ ஹலாலன் தய்யிபா மின் கைரி கத்தி வலா தஅப். அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக பார்த்தீங்கன்னா அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அப்படின்னா நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் உன்னுடைய பர்க்கத்தை தருவாயாகன்னு அர்த்தம். அல்லாஹ் வந்து பர்க்கத்து கொடுத்தாதான் ஒவ்வொரு காரியமுமே நமக்கு ரஹ்மத்தாகும். அப்படின்னா நம்மளுடைய ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம பர்க்கத்தை கேட்குறோம். நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் சரி, அது வந்து திருமண விஷயமா இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், நம்மளுடைய வாழ்க்கைக்கு சம்பந்தமான எல்லா விஷயத்துலையுமே அல்லாஹுடைய பரக்கத்தையும் நம்ம நேர்வழியும் இதன் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். இதை நீங்கள் இப்போ கடைசியாக 15 முறை ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா.
அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வ வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வ வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வ வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வ வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வ வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வ வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வ வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்மாலினா வ வஃபக்னா லிமா துஹிப்பு வ தர்லா. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மூன்று துவாக்களுமே பார்த்தீங்கன்னா பரக்கத்தான துவாக்கள், பரக்கத்தை வந்து நமக்கு பெற்று தரக்கூடிய துவாக்கள். இந்த நாட்களில் நீங்கள் பரக்கத்தை கேளுங்க. இந்த மொஹரம் மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வருஷத்துடைய ஆரம்ப மாதமாக இருக்கிறனால இதில் பரக்கத்தை பெற்றுக்கொண்டீங்கன்னா வருஷம் முழுவதும் உங்களுக்கு பரக்கத்தாக இருக்கும். அல்லாஹ்விடத்துல இந்த மாதம் முழுவதும் எப்போ துவா செஞ்சாலும் யா அல்லாஹ் இதை எங்களுக்கு நல்லதாக ஆக்கி வை, இந்த வருஷம் முழுவதும் எனக்கு பரக்கத்தாக ஆக்கி வை, இன்னும் நான் எதையெல்லாம் கேட்டனோ போன வருஷம் அதை இந்த வருடமாவது எனக்கு கொடுத்து விடுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டே இருங்க. நிச்சயமாக மொஹரம் மாசத்துல வந்து நம்ம ஆரம்பத்திலேயே கேட்கக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு பார்த்தீங்கன்னா வருஷம் முழுவதும் கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால இந்த நாட்களுடைய ஆரம்ப நாட்களை துவாக்கள்ல கழிப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தினமுமே ஒரு இபாதத் போட்டு வரோம். இந்த நாட்களில் அதையெல்லாம் பார்த்து ஓதி பலன் பெற்றுக்கொள்வதற்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.